ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது. அது நைசா நைசா குருவி. கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன். ஹாய்ப்பா, இப்போ கிளியரா இருக்கா? வணக்கம் முகமது இஸ்மாயில், வணக்கம். ஹாய்மா, ஹாய். அக்கா, அந்த லூஸ்க்கு ஸ்பேனர் கொடுத்துட்டியா அக்கா? என்ன இல்லைப்பா, நான் அவனை பார்க்கவே இல்லை, அவன் லைவுக்கே வரல, முத வரவே இல்லையே. ஏன், ஏதாவது சொன்னானா உன்ட்ட? ஏதாவது சொன்னானா? இப்போ கிளியரா இருக்கா? வரட்டும், கொடுத்துடலாம்ப்பா. நான் உங்கள் ரீல்ஸை கமெண்ட் பண்ணுகிறேன். பார்த்தேன் பார்த்தேன், நிறைய இருந்துச்சு கமெண்ட்டு, நிறைய இருந்துச்சு. இப்போ கிளியரா இருக்கா? ஓகேப்பா, ஓகேப்பா. பல நேரம் சில நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் லைவ் கிளியராக இருக்கு. அக்கா வணக்கம். சிவானந்தன் வணக்கம், வணக்கம் கண்ணு. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா நண்பரே? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க, லைக் போட்டு பேசுங்க. ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடு. அது நைசா நைசா தழுவி மெதுவோ. மூன்று பேர் தான் ஸ்பேனர் இருக்கு அக்கா. ஷினு அன்சரி ஹாய்ப்பா, ஹாய். மூன்று பேர் தானா? புரியல.
நீங்கள் மூணு மூணு இன்னொரு அண்ணா ஒருத்தர் இருக்கார், ராக்கி முத்து அண்ணான்னு சொல்லிட்டு. அவர் இப்போ லைவுக்கே வரதில்ல. ஹாய் மனோ, ஹாய் மனோ. லைவை ஸ்டார்ட் பண்ணனே வந்திருக்கீங்க, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? Viswanathan, hi Viswanathan, good evening. சாப்பிட்டாச்சா? அண்ணன் தூங்கிட்டாங்களா? அண்ணன் இப்போதான் அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தார் இவ்வளோ நேரமா. மேலே என் கிளியை வச்சு வச்சு பார்த்துட்டே இருந்துச்சு, லைவ் எங்கே வச்சா கிளியராக இருக்குன்ட்டு. ரொம்ப கடுப்பேத்திருச்சு கொஞ்ச நேரம். சாப்பிட்டாச்சா மனோ அண்ணா? சாப்பிட்டீங்களா? செகண்ட் லைக் டன்னா. சாப்பிட்டேன்ப்பா, கோவிலே பிரசாதம் சாப்பிட்டேன், அதுவே வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு. குட் நைட்டா? யாருக்கு? எனக்கா? இனிமேல் தான் சாப்பிடணும் அக்கா. உங்களை பார்த்தா கணக்கு டீச்சர் மாதிரி பயமா இருக்கு. ஏன் ஏன் கயல் துரை, ஏன் இப்படி? நான் என்ன பண்ணேன்? என்னம்மா அதுக்குள்ள குட் நைட்னு சொல்ற? இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிட்டு குட் நைட்டா? இல்லை குட் ஈவினிங் சொன்னீங்க, இல்லை குட் நைட் அப்படின்னு சொன்னேன். அதானே பார்த்தேன், எங்கடா நீ போறியோன்னு நினச்சேன், நானே பயந்துட்டேன். From Mumbai Sanjeev, hi sister, நலமா? சாப்பிடாச்சாவா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை நண்பரே. Super space, thank you. Hi sister, சாப்பிட்டீங்களா? Good night, sweet.